இப்போலாம் இருக்கிற பப்பாளி எல்லாமே ஹைப்ரிட் பப்பாளி. அதனால் வந்து எந்த காலத்தில் வந்து பயிரிடலாம்னா பப்பாளி வந்து எல்லா காலத்துக்கும் உகந்தது. வருடம் முழுவதும் பயிர் செய்யலாம். நடவு பருவத்தில் வந்து மழை காலமாக இல்லாமல் இருக்கணும், அதை பார்த்துக்கிட்டா நல்லது. மற்றபடி வந்து எப்போனாலும் நீங்கள் பப்பாளி விவசாயம் செய்யலாம். இந்த பருவத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லாம் வருடம் முழுவதும் பண்ணலாம். நிலத்தை வந்து பப்பாளி விவசாயம் பண்ணுறதுக்கு நிலத்தை வந்து 3லேருந்து 4 முறை உழுது சமன் பண்ணி, அதே போல் நிலத்தில் தேவையான உரங்களை வந்து அதாவது மக்கிய தொழு உரம் கொடுத்து நிலத்தை வந்து சரி பண்ண வேண்டும். அதே போல் இந்த எப்படி நடவு பண்ணுறதுன்னு தனியாக ஒரு வீடியோவே இருக்குது, பாருங்கள். அதன் மூலமாக நீங்கள் எப்படி வந்து நிலத்தை சமன்படுத்தி நிலத்தில் என்னென்ன உரங்களெல்லாம் போட்டு நம்ம நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது ஒரு தனி வீடியோவை நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். பப்பாளி விவசாயத்துக்கு வந்து நம்ம நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம், உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பயிருக்கு வந்து நீரும் பிடிக்கும் வெப்பமும் பிடிக்கணும், அது பப்பாளி தான் ஃபஸ்ட்டு. நீர் பாய்ச்சல் பண்ணணும், சரியான உர மேலாண்மை பண்ணணும். இது ரெண்டு பண்ணாவே நோய் மேலாண்மை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கடைபிடிச்சிடலாம்.